ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் என்ன படம் பார்த்துட்டு இருக்கோம்னா கரகாட்டக்காரன் படம் பார்த்துட்டு இருக்கேன். மியூசிக் எல்லாம் இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு கேட்டு ரொம்ப இதாக இருக்குது. இந்த மான் எந்த மான் சொந்த மானா, ஏன் காயத்ரி? அந்த பாட்டெலாம் கேட்டு எவ்வளோ வருஷம். இங்கே பாருங்க, கீரை சிறுகீரை அரிஞ்சிட்டு இருக்கிறேன். எவ்வளோதான் அரிஞ்சாலும் மண்ணு மண்ணாக வருது. அதை பார்த்தீங்கன்னா கழுவிட்டு இருக்கேன். சமையல் வீடியோ போட சொல்லி ஒரு பாப்பா 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, சமையல் வீடியோ போடுங்க போடுங்கன்ட்டு. கீரை வணக்கிறது நான் எத்தனை டைம் தான் போடுறது, அதனால் சும்மா என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு vlog எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை படம் பார்த்துட்டே வேலை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி சடவுன் அப்படிங்கிறனால. காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. நீ என்ன வீடெல்லாம் கழுவணுமா? துணியெல்லாம் துவச்சி வீடெல்லாம் கழுவணும் தான் இன்றைக்கி வேலை நடந்துகிட்ருக்கு. சமைச்சு தயிர் சாப்பாடு அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். சடவுன் வேறு இன்றைக்கி. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் கரகாட்டன் படம் போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது படம் பார்க்குறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. காப்பிரைட் வருதா இல்லைன்னு தெரியல. காப்பிரைட் வந்தாலும் வந்துடும், நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.